கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐதீகம் என்றால் என்ன ஐயா?
ஐதீகம் வைதீகம்னு ரெண்டு இருக்குதுங்க. காலகாலமாக ஒரு க ஒரு காரணமும் இல்லாமல் அதை நீங்கள் க கடைபிடிச்சுன்னு வந்தீங்கன்னா அது பேர் ஐதீகம். எதனா ஒரு காரணம் சொல்லிட்டா அது பேர் வைதீகம். காரணம் இல்லாமல் கடைபிடிச்சுன்னு வந்தால் அது பேர் ஐதீகம். காரணம் சொல்லி கடைபிடிச்சா அது பேர் வைதிகம். வைதிகமோ அல்லது ஐதீகமோ போதுமானது கிடையாது. ஏன்னா காரணங்களே தப்பாக இருக்கும் சமயத்தில். எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு ஒப்பந்தம் வேணுன்றது வைதிகம். கணவன் மனைவியுமா வாழ்ந்தாகணுன்றது ஐதீகம். ஒப்பந்தம் போட்டு வாழ்றதா ஒப்பந்தம் போடாத வாழ்றதான்றது உங்கள் சுய சொந்த பிரச்சனை. இப்போ ஐதீகத்தோட வாழ்றதா வைதிகத்தோட வாழ்றதுனா அன்பாக வாழ்றது தான் சரின்ற என்னை பொறுத்த வரைக்கும். திருமணம் பண்ணிக்கோங்க, தாலி கட்டுங்க, கடை கட்டிப்போங்க, அதெல்லாம் ரெண்டாவது. உங்களுக்குன்னு உங்களை நம்பி வந்துருக்கிற உங்கள் மனைவியை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடன் கட்டாயமாக. அவள் பைத்தியமாக இருக்கலாம், முட்டாளாக இருக்கலாம், அவள் டான்ஸ் ஆடுறவளா, பாட்டு பாடுறவளா, உங்களை என்ன சந்தேகப்படுறவளா, இல்லை உங்களை ஏமாத்துறவளா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவள் யாருன்னா கோணலாக இருந்தாலும் எந்து அப்படின்னு நீங்கள் அன்பானவராக மாறிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். நான் அவளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வேன், அவள் எனக்கு என்ன செய்ய காட்டிலும் செய்தாலும் போனாலும் அவ்வளோதான். ரூல் ஒன்று. எனக்கு மனைவியாக அவள் வந்துட்டா நான் வாழ்ந்துப்பேன். அதர்வைஸ் அவளுக்கு நான் அவள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் கட்டுப்பட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு அதையும் புரிஞ்சு வச்சுக்கணும். அதையும் என்ன பண்ணி வச்சுக்கணும், புரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் வைதிகம் என்ன சொல்லுது அப்படின்னா கட்டுப்பட்டவன் தான் அல்லது கட்டுப்பட்டவள் தான் சொல்லுது வைதிகம். ஐதீகம் என்ன சொல்லுதுன்னா அது இன்னொன்று எந்த காரணமும் சொல்கிறது இல்லை, அது அப்படி தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்கிறது. ராமனும் சீத்தையும் தான் வாழணும் அப்படின்னு ஒரு ஒரு வைதிகமான ஒரு காரணத்தை சொல்லலாம். வைதிகமான காரணம் அது. இல்லை பாஞ்சாலி போல வாழணும், அது வை இதுவும் வைதிகமான காரணம் தான். கிருஷ்ணனை போல இருக்கணும், இதுவும் வைதிகமானது தான். ஆனால் கணவன் மனைவியாக இருக்கணுன்றது ஐதீகமானது தான். கணவன் மனைவியாக கூட இருக்க வேண்டியதில்லை. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரம் அன்பு, ஆணும் பெண்ணுமா சேர்ந்து வாழ்வோம். உனக்கு நான், எனக்கு நீ, உன்னை தவிர எனக்கு, என்னை தவிர உனக்கு யாரும் இல்லைன்ற மாதிரியும் வாழ முடியும். இது ஐதீகத்தையும் வைதிகத்தையும் கடந்த சிந்தனை. இப்போ நீங்கள் உங்கள் விருப்பம் ஐதீகமாக இருக்கட்டும் வைதிகமாக இருக்கட்டும் கடந்த அன்பாக இருக்கட்டும், நான் உங்களுக்கு சொல்கிறது என்னோட பர்சனல், என் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னோட கருத்து அப்படின்னா மேலானது அன்பு, ரொம்ப உச்சகட்டமானது அன்பு. நான் கண் கலங்காமல் பாதுகாக்கிறது என்னுடைய வேலை, நான் அதில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அவளாக கண் கலங்கினா அது அவ பிரச்சனை.
நான் அதுக்கு காரணமாக இல்லாமல் இருக்கணும். ஆனால் அவள் ஒரு ஒரு அற்பமான காரணங்கள்லாம் சொன்னால் பிரச்சனை. நான் மாட்டுக்கறி சாப்பிட்டேன், இல்லை ஆட்டுக்கறி சாப்பிட்டேன், கோழிக்கறி சாப்பிட்டேன், சாராயம் குடிச்சிட்டேன், அதை பண்ணிட்டேன் இதை பண்ணேன்னு பொய் சொல்கிறா அவள். அவளுக்கு ஏற்றபடி நான் வாழ்றதில்ல, அவகிட்ட அன்பாக இருக்கிறது மட்டும்தான் என் வேலை. இங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அன்புன்ற பேரில் அடிமையாக்குறதுன்னு ஒன்று ஆயிடுச்சுது. அன்பு அடிமைப்படுத்துறது இல்லை, கேட்கறது இல்லை, வெறும் கொடுக்கறது மட்டும்தான். அப்போ நீங்கள் அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வைதிக ஐதீகம்லாம் கலைஞ்சிரும். நீங்கள் சரியாக வாழ்ந்துட்டு போகலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.